Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். எலும்பு தேய்மானம், மூட்டு வலி நீங்க, ஆர்த்ரைட்டிஸ் குறைய Sukkan Keerai போதும். கல்லீரல் பலம் பெறக்கூட இந்த Sukkan Keerai போதும். இந்த Sukkan Keerai வேறு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாற்பது வயசு ஆயிடுச்சுனாலே கட்டாயம் சேர்த்துக்க வேண்டிய keerai தான் இந்த Sukkan Keerai. அளவுக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த Sukkan Keerai பற்றி சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சுற்றி சுற்றி சில வகை கீரையை மட்டுமே நம்ம உணவில் பயன்படுத்துகிறோமே தவிர அதிக பயன் தருள்ள அந்த கீரைகள் பலவற்றை நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துறது கூட இல்லை. அதில் ஒன்று தான் புளிப்பு சுவை நிறைந்த இந்த Sukkan Keerai. மற்ற கீரைகள் இருக்குல்ல, அதை விட கூடுதல் சத்துக்கள் இந்த கீரையில் இருக்குது. மற்ற கீரைகள் போல தான் இந்த கீரையும் பருப்பு சேர்த்து சமைச்சு கடைஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சூப்பை வச்சு கூட குடிக்கலாம். நம்ம நான்வெஜ் செய்வோம்ல, அதில் கூட இந்த கீரையை சேர்த்து சிலர் சமைப்பாங்க. ரத்த அழுத்த பிரச்சனை நீங்கும். ரத்த அழுத்த பாதிப்பு இருக்கிறவங்க இந்த Sukkan Keerai ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். எலும்பு தேய்மானம் கூட சரியாகும். இந்த Sukkan Keeraiயை Sukkan Keerai அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கு keerai, சொக்காங்கீரை அப்படின்னு சில இடத்துல சொல்லுவாங்க. கீரைகள் அப்படின்னாலே ரத்த விருத்திக்கு நல்லது தான் அப்படின்னாலும் கூட இந்த Sukkan Keerai இருக்குல்ல, இது இதய பாதுகாப்பை அதிகப்படுத்துது. அதாவது இதய பாதிப்பிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுனால இதய பாதுகாப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கீரைனா இந்த Sukkan Keeraiயை சொல்லலாம். ரத்தத்தையும் சுத்தம் செய்து பசி இல்லாதவங்க, அஜீரண குறைபாடு இருக்கிறவங்கெல்லாம் இந்த கீரையை அடிக்கடி சமைச்சு சாப்பிடலாம். இதனால் கழிவுகள், நச்சுக்கள், வாயுக்கள்லாம் நீங்கிறதோட நல்லா பசி எடுக்கும், குடலும் சுத்தமாகும். கல்லீரலை உறுதிப்படுத்தக்கூடிய தன்மை இந்த Sukkan Keeraiக்கு தான் இருக்குது. அதாவது குடிப்பழக்கத்துக்கும் கஞ்சா போதைக்கும் அடிமையாகி கல்லீரல் பாதிப்புக்குள்ளாயிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த Sukkan Keeraiயை தவிரவே விடக்கூடாது. இதனால் கல்லீரலை சுற்றி இருக்கும்ல அந்த அபாயம் கூட நீங்கிரும். பித்தத்தையும் நீக்கி கல்லீரலை பாதுகாக்கும். அதனால தான் மஞ்சக்காமாலை நோய்க்கு இந்த Sukkan Keeraiயை மருந்தாக கொடுக்குறாங்க. மது போதைக்கு ஆளாகி இருக்கிறவங்கெல்லாம் இந்த Sukkan Keeraiயில் சூப்பு செஞ்சு குடிச்சிட்டு வரலாம். எலும்பு தேய்மானங்கள், மூட்டு வலி பாதிப்பு இருக்கிறவங்க கால்சியம் நிறைந்த இந்த Sukkan Keeraiயை சாப்பிட்றதன் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்துலாம் விடுபடலாம். கால்சியம் இதில் அதிகம் இருக்கிறதுனால இந்த கீரையை நிழல்லையே உலர்த்தி பொடி செஞ்சு பற்களை தேய்ச்சோன்னா பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளோட முன்னோர்கள்லாம் டூத் பேஸ்ட்டுக்கு பதிலாக இந்த Sukkan Keeraiயை தான் பல்பொடியாக பயன்படுத்தியிருக்காங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த சுக்காங்கீரையில் சூப்பு செஞ்சு தந்தோன்னா எலும்பு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுல இருக்கும்ல அந்த குடல் பூச்சிகள் கூட வெளியேறும். அதே போல் வாத பிரச்சனை இருக்கிறவங்க, மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க, ரத்த அழுத்த பாதிப்பு இருக்கவங்கெல்லாம் சமையலில் இந்த சுக்காங்கீரையை சேர்த்துக்கிறது நல்லது. தைராய்டு பிரச்சனை, எலும்பு தேய்மான பிரச்சனை, ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சுக்காங்கீரை தான் உங்களுக்கு அருமருந்தாக இருக்கும். இந்த கீரை ரத்த அழுத்தத்தை சீராக்கிறதோட ரத்தத்தை சுத்தம் செய்கிறதுல மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் எலும்பு தேய்மானம் முதல் ஆர்த்ரைட்டிஸ் வரை பல நோய்களை நீக்கக்கூடிய சுக்காங்கீரையினுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.